எங்களுக்கோசம் பேச ஒரே தலைவர் நீ. எங்களுடைய ஏழ்மை நாங்கெல்லாம் எப்படி வதிரோம் பார்.
நல்ல பாத்திரம் உங்க கையில தான் இருக்கு. உங்க காலில் கூட உயிர் எங்களுக்கு நல்ல பாத்திரம் வாங்கி கொடுக்கும்.
நாங்கெல்லாம் விதவி ஐயா, எங்களுக்கு புருஷன் கிடையாது. இந்த வேலை தான் எங்களுக்கு புருஷன். எங்க பிள்ளைங்க கூட குடிகாரு. எங்களுடைய நிலைமையெல்லாம் நீங்க பார்த்து அவருக்கு ஒத்துழைச்சு எங்களுக்கு ஜெயிச்சு கொடுங்க.
உறுதியாக நான் பாரதி கூட இருக்கேன், உங்க கூட இருக்கேன், தைரியமா இருங்க.
அதான் எங்களுக்கு சந்தோஷம்.
நாங்கெல்லாம் நான் உங்க கூட இருக்கோம்ல, நம்பிக்கை.
இப்போ ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி
நல்லா இருங்க, நல்லா தைரியமா இருங்க. இந்த அரசு எவ்வளோ பெரிய குப்பை வீசி போன நாரி போன குப்பைங்கிறது, குப்பையை அள்ளி தூய்மைப்படுத்தின மக்களை குப்பை மாதிரி ரோட்டில் கொட்டி வச்சிருக்கிறதே சான்று. உங்களுடன் ஸ்டாலின் போராடுற எங்களுடைய மக்களோடு ஏன் ஸ்டாலின் ஐயா வரல? போராடுற மக்களோடு ஏன் ஸ்டாலின் ஐயா வரல? உங்களுடன் ஸ்டாலின் அங்கே ஏன் இல்லை? எங்களுடன் ஏன் வரல? இந்த கேள்விக்கு யார்கிட்ட பதில் இருக்குது? யார்கிட்ட பதில் இருக்குது? அவங்களுடைய கோரிக்கை மிக மிக நியாயமானது. அரசு அதை செவிசாய்க்கணும். பணி நிரந்தரம் கேட்குறாங்க, 23,000 ரூபா சம்பளம் வாங்குறாங்க, அதையே கொடுத்துருங்க, ஒன்றும் இல்லை, எங்களுக்கு பணி நிரந்தரம் கொடுங்கங்கிறாங்க. எத்தனை பேர் வெளியில் நிற்கிறான்? 14,000 பேரை ஆசிரியர் தேர்வுக்கு தேர்வு எழுதிட்டு பணி நியமனத்துக்காக காத்திருக்கான், அவன் வெளியில் நிற்கிறான், அதுக்கு காசு இல்லை. எல்லாமே ஒப்பந்த கூலியாக தான் எடுக்கிறீங்க. ஏன் நிரந்தர பணியாளரை ஆக்க முடியல உங்களால்? நிரந்தர பணியாளர் ஆக்குனா ஓய்வு பெறும்போது அவனுக்கு ஓய்வூதியம் கொடுக்கணும், அதுக்கு காசு இல்லை. இப்போ இதுக்கெல்லாம் எப்படி காசு வருது? மற்றதுக்கெல்லாம் எப்படி காசு வருது? இப்போ ஓரணியில் தமிழ்நாடுன்னு வீடு வீடுக்கு டிஃபன் கரியர் கொடுக்குறது, வாட்ச் கொடுக்குறது, செல்ஃபோன் கொடுக்குறது, ஆயிரம் ஆயிரம் பணம் உரைக்கில் போட்டு கொடுக்குறதுக்கு காசு எங்கேருந்து வந்துச்சு? தனியாக அச்சிட்டுக்கிட்டீங்களா? எங்கேருந்து வந்தது? இதுக்கு சேவை அரசியல் தெரியாது, செயல் அரசியல் தெரியாது. திராவிட கட்சிகள், இந்திய கட்சிகள் செய்தி அரசியல் மட்டும்தான் செய்யும். இது தேர்தல் அரசியல், கட்சி அரசியல் தான் செய்யும். மக்கள் அரசியல் செய்யாது, செய்யாது, செய்யாது. வெற்று வாக்குறுதிகளை கொடுத்து பசப்பிணிப்பு வார்த்தைகளை பேசி பேசி ஏமாற்றும். காதிலேயே தேன்களை ஊற்றும். தேனை குடம் கணக்காக லிட்டரு கணக்காக தேனை காதிலே ஊற்றும், வாயில் ஒரு சொட்டு கூட வைக்காது. இதுதான் இந்த ஆட்சி. இப்போ எங்கள் மக்கள் போராடினா அவ்வளோ பேரையும் வெளியேற்றிட்டு வட இந்தியாவில் வந்து இறக்குவான். அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இத்தனாயிரம் தொழிலாளியை வெளியேற்றிட்டு வட இந்தியாவிலேருந்து எடுப்பான். அவன் வந்து கொடுக்குறதான் கூலி. அவன் கொஞ்சம் பிரச்சனை பண்ணானா அவனை அனுப்பிட்டு வேற ஒரு பீகார்லேருந்து இறக்கிறத விட்டு குஜராத்லேருந்து இறக்குவான், குஜராத்லேருந்து உத்தரப்பிரதேசத்துலேருந்து இறக்குவான். அதான் நடக்கும். சரி, கொள்கை முடிவு எடுத்தாச்சுன்னு அரசு சொல்லுது. எதில் கொள்கை முடிவு?
மக்களின் வாழ்வாதாரத்தை பறித்து வயிற்றில் அடிக்கிறதுக்கு ஒரு கொள்கை முடிவா? அவன் வேலையை பறிக்கிறது ஒரு கொள்கை முடிவா? மக்களை குடிக்க வைக்கிறதுல கொள்கை முடிவு. டாஸ்மாக்கை மூட முடியாது, அரசின் கொள்கை முடிவு. பணி நிரந்தரம் செய்ய முடியாது, தனியாருக்கு கொடுத்தே தீரணும், இது கொள்கை முடிவு. இது கொள்கையா? இது கொள்ளையா? இதுக்கு பேர் கொள்கையா? தனியார் முதலாளி கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு ஒப்பந்தம் கொடுக்கும்போது இது 2700 கோடி அப்படின்னா நீங்கள் அதில் 200-300 கோடி கமிஷன் வாங்காமல் கையெழுத்து போட்டீங்களா? சொல்லுங்கள். இந்த துறை சார்ந்த அமைச்சர் வந்து பார்க்கல. சேகர் பாபுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அறநிலைத்துறை தான் இதையும் பார்க்குதா? இது குப்பையில் தான் அறநிலைத்துறைங்கிறவர்தா? சொல்லுங்கள். மேயர்கிட்ட கேட்டால் அவங்களோடு உட்காந்து தேநீர் சாப்பிட்டாரு, உங்களோடு உட்காந்து சாப்பாடு சாப்பிட்டாரு. ஏங்க எங்களுக்கு நிரந்தர சாப்பாட்டுக்கு வழி சொன்னால் நான் உங்களோடு உட்காந்து சாப்பிட்டார்ல, உங்களுக்கு டாட்டா காட்டினார்ல, இதெல்லாமா ஒரு பொறுப்புள்ள பதவி இருந்துக்கிட்டு பேசுகிற பேச்சா இது? பணியாளர்களை மிரட்டுவது, நீங்கள் வரலைன்னா வேறு ஆளை வச்சு வேலை செய்வோங்கிறது, அது கொள்கை முடிவெடுத்தாச்சு, கொடுத்தது கொடுக்கறது தானே, மாற்ற முடியாதா? அதிமுக ஆட்சியில் கொடுத்தாச்சு, பல மண்டலங்களே கொடுத்துட்டாங்க, 5-6லாம் கொடுத்துட்டாங்க. நீங்கள் அப்போ என்ன பண்ணீங்கன்னா தெரிஞ்சு தானே நீங்கள் இந்த அறிக்கையை கொடுத்தீங்க. நீங்கள் வந்தால் நாங்கள் மாற்றுவோம்னு சொல்லி தானே சொன்னீங்க. அப்போ எப்படி வாக்குறுதி கொடுத்தீங்க? தெரியாமல் கொடுத்துட்டீங்களா? வெற்று வாக்குறுதிகளை, பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்துட்டு கடைசியாக வாக்கை பறிக்க கவர்ச்சிகரமான திட்டங்கள் 1000 500 கொடுக்குறேன், அது கொடுக்குறேன், உங்களை தேடி. ஓரணியில் தமிழகம்லாம் எப்படி? இப்போ ஓரணியில் தமிழகம் வந்து குப்பையை அள்ளிருமா? குப்பையை கொட்டி அள்ளுமா? ஓரணியில் தமிழகம், ஓரணியில் தமிழ்நாடு குப்பையை அள்ளுமா? போராடும் வெல்லும் தமிழ்நாடு, போராடும் வெல்லும். இப்போ போராடிக்கிட்டு இருக்குது தமிழ்நாடு, எங்கே போய் வெல்லும்? தமிழ்நாட்டை தான் போராடிட்டு இருக்கு. போராடும் மக்களினுடைய கோரிக்கையை ஏற்று அதை நிறைவேற்றுவதற்கு ஒரு பிரச்சனைக்காவது இந்த அரசு முன் வந்திருக்கா? ஒரே ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு முன் வந்திருக்கா? அந்த போராட்டத்தை அப்படியே நீர்க்கடிச்சு இப்போ சுதந்திர தினம் வருது இன்னும் 5 நாளில், அதுக்காக எப்படியாவது வீட்டுக்கு அனுப்பிடணும், அப்புறப்படுத்திடணும். அவசர அவசரமாக நீங்கள் மக்களின் மனச்சான்றுக்கே இதை விடுவோம். இது எந்த வழியில் நியாயம்னு சொல்லுங்கள், எந்த வழியில் நியாயம்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்டிலே ஒரு வாரத்துக்கு ஒரு 4 நாளைக்கு வாசலில் நீங்கள் கொட்டுற குப்பை எடுக்கலைன்னா என்ன ஆகும்னு பாருங்கள். நாடே ஏற்கனவே குப்பை மேடாயிருச்சு. ஒரு அற்ப அரசுகள் ஒரு பிளாஸ்டிக் பாலித்தீன் ஒரு நெகிழி குலைமத்தை தடை செய்ய முடியல. நாட்டை குப்பை மேடாகிற ஒரு இதை தடை செய்ய முடியல. ஏன்னா தடை செஞ்சால் முதலாளி பாதிக்கப்பட்டுருவான், முதலாளி பாதிக்கப்பட்டால் அவன்கிட்ட வர வருவாய் பாதிக்கப்பட்டுருவான். இவ்வளவு அக்கறையாகவும் சிக்கனமாகவும் நிர்வாகம் செய்யலாம். 10 லட்சம் கோடி கடனை கொண்டு போனீங்க. முன்னாள் நிதியமைச்சர் ஐயா பழனிவேல் தியாகராஜன் சொல்கிறாரு, மின்துறையிலையும் போக்குவரத்து துறையும் 1 லட்சம் கோடி இழப்பு, ஒவ்வொரு லட்சம் கோடி, 1 லட்சம் கோடி, 2 லட்சம் கோடி இழப்பு இருக்குது.
இலவச பஸ்ஸு கேட்டோமா? நாங்கள் கேட்டோமா? அந்த கடனை காரணம் காட்டி முதலாளிகிட்ட கொடுத்துருது, தனியார் முதலாளிக்கு. உனக்கு இழப்பில் வர்றது முதலாளிக்கு எப்படி லாபத்தில் போகுது? அரசுக்கு இழப்பில் போவது தனியார் முதலாளிக்கு எப்படி லாபத்தில் வருது?
இந்த போராட்டம் மூலயமா முதல்வருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கிறோம். நீங்கள் 2021 தேர்தலில் வென்று முதல்வர் ஆகிறதுக்கு முன்னாடி எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது நீங்கள் கொடுத்த அறிக்கை, நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கிறோம். எல்லாத்துலேயுமே புதுசாக இல்லை. பணி நிரந்தரம் கேட்டது ஆசிரியர் பெருமக்களுக்கு, பகுதி நேர ஆசிரியர்கள் நிரந்தரம் கேட்டது, சம வேலை சம ஊதியம் கேட்டது, எல்லாருக்கும் அவர் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கன்னு தான் சொல்கிறோம். புதுசாக நாங்களாம் ஒன்றும் கேட்கலையே. எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் பயந்து கிடக்கும்போது முன்கள பணியாளர்கள்னு சொன்னீங்க. கொரோனா நேரத்தில், பெரும்புயல் காலங்களில். இன்றைக்கி புயல் வந்து ஒரு விழுந்துட்டா, ஒரு மரம் விழுந்துட்டா உடனே வெட்டி துப்புரப்படுத்தணும், வெள்ளத்தில் மூழ்கிட்டா, அதெல்லாம் அவங்க தான் வந்து களத்தில் நிற்கிறாங்க. இப்போ நீங்கள் தனியாருக்கு கொடுத்தா என்ன நடக்கும்? அவங்க பணி நிரந்தரம் கேட்குறாங்க. பணி நிரந்தரம் செய்கிறதுல 12 ஆண்டுகளுக்கு மேலே வேலை செஞ்சுட்டாங்க. பணி நிரந்தரம் செய்கிறதுல இருக்கிற இடையூறு என்ன? ஒரே காரணம் உங்கள்கிட்ட நிதி இல்லை, நிதி வளமை இல்லை, அவ்வளோ பண பற்றாக்குறை இருக்குதுன்னு சொல்றீங்க. இப்போ மகளிருக்கு உரிமை தொகைன்னு 1000 கொடுக்குறீங்க, இளம் பெண்களுக்கு புதுமை பெண் அப்படின்னு ஒரு 1000 கொடுக்குறீங்க, படிக்க போகிற தம்பிகளுக்கு தமிழ் மகன் ஒரு 1000 கொடுக்குறீங்க. அதுக்கு பணம் எவ்வளோ வருது? ஒரு ஆண்டுக்கு 12,000 கோடி அதில் செலவழிக்கிறீங்க. திரும்ப திரும்ப ஓட்டையே குறி வச்சு நகர்றீங்க. நாட்டை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டேங்கிறீங்க. கவலைப்பட்டிருந்தால் இவ்வளோ பிரச்சனைகள் பெருகி நிற்காதுல்ல. கடைசியாக குப்பை அள்ளுற மக்கள் வீதியில் வந்து போராடுற அளவு கொண்டு வந்துட்டீங்க. சிரிக்குது உலகம், சிரிக்கும். சிங்கப்பூர் இப்படி தான் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்குதா உலக நாடுகள் எல்லாம்? இங்கே கேட்டால் கியூபாவை காப்போம்னு முதல்வர் கம்யூனிஸ்ட் கட்சி எடுக்கிற போராட்டத்துக்கு கியூபாவுக்கு என்ன பிரச்சனை? எதுவும் பிரச்சனையா? சொந்த நாட்டு மக்கள் போராடுற மக்களை காப்பாற்ற முடியல, கைது பண்ணிட்டு போகிறான் தினம் மீனவனை 14 பேர் 20 பேர்னு, அதை தடுக்க முடியல, கடுது எழுதிட்டு இருக்காப்புல. கியூபாவை காக்க போகிறான். நீங்கள் காப்பாற்ற போகிற கியூபா அப்படி தான் வச்சுருக்கா? பள்ளிக்கூடத்தை தனியார் கொடுத்துருக்கா, கல்வியை, மருத்துவத்தை தனியார் கொடுத்துருக்கா, போக்குவரத்தை தனியார் தான் நடத்துகிறானா? எல்லாவற்றையும் தன்னகத்தை வைத்து சிறந்த ஆட்சியை எப்படி கொடுக்க முடியுது? அவனால் முடியும், உங்களால் முடியாதா? ஒரே ஒரு வளம், வெறும் கரும்பை மட்டும் வச்சுக்கிட்டு செய்ய முடியுது. ஏன்னா அவனுக்கு கனவு இருக்குது. ஒரு வளமும் இல்லாத சிங்கப்பூர் இப்படி தான் நிற்குதா? குப்பை அள்ளுற வீதியில் வந்து நின்னானா யார் வந்து போகிறான்னாங்க?
சென்னையில் பாதி கூட இருக்காது. உலகத்தின் எல்லா நாட்டு இளைஞனுக்கும் வேலை கொடுக்குறானே, எப்படி ஒரு வளம் இல்லாமல் கடலை தவிர எதுவும் இல்லை அவனுக்கு எப்படி கொடுக்குறான்? அவனுக்கு ஒரு கனவு இருந்துச்சு, நோக்கம் இருந்துச்சு, அவன் மக்கள் மீது, மண் மீது, நாட்டின் மீது ஒரு காதல் இருந்துச்சு. இங்கே என்ன இருக்குது? வேற என்ன?
தொடர்ச்சியாக போராடுற மக்கள் எல்லா மக்கள்கிட்டயும் நீங்கள் போய் அவங்களுக்கு ஆதரவாக நிற்கிறீங்க அரசை எதிர்த்து. ஆனால் அந்த அரசுக்கு முதல்வர்கிட்டயே நீங்கள் பணம் வாங்கிட்டுன்னு ஒரு சிலர் விமர்சனம் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு என்னென்ன சொல்ல விரும்புறீங்க?
பணம் கொடுத்து கொடுத்து தான் எனக்கு எதிராக போராடுன்னு சொல்கிறாப்புல. தினம் ஒரு பைத்தியக்கார கூட்டம், பிச்சைக்கார கூட்டம், வாடகைக்கு வாயை வாடகைக்கு விட்டு பிழைக்கிற கூட்டம் பேசிட்டே தெரியும். அதை போய் பொருள்படுத்திக்கிட்டு இருக்க முடியுமா என்ன? ஆர்எஸ்எஸ்ஸை ஏற்றிங்கன்னா திமுகட்ட காசு வாங்குறது, திமுக ஏற்றிங்கன்னா ஆர்எஸ்எஸ் பிஜேபிகிட்ட காசு வாங்குறது. வாங்கி திண்டு பழகிட்டாங்கல்ல, அதனால் எல்லாரையும் அவங்கள மாதிரியே நினைக்கிறது. நாய் நக்கி திங்கிற நாய்கள் வேட்டையாடி சாப்பிட்ற புளியை பார்த்து என்ன தெரியும் அவனுக்கு? வேட்டையாடி சாப்பிட்ற புளியை பார்த்து நக்கி திங்கிற நாய்களுக்கு என்ன தெரியும்? அது வாட்டுக்காக பேசிட்டு இருப்பாங்க.
ரொம்ப கஷ்டப்படுறோம்.
எந்த அதிகாரம் வந்து பார்க்கறது இல்லை. நீங்கள் ஊரில் இல்லைன்னு சொன்னாங்கண்ணா.
உங்கள் கூட இருக்கு,
நீங்க நல்லது செய்யுங்கண்ணா.
கண்டிப்பாண்ணா நீங்கள் இருக்கீங்கண்ணா.
உங்கள் கூட இருக்கு.
சரிண்ணா சரிண்ணா.